அனைவருக்கும் வணக்கம். Claylamp academy நான் சதீஷ்குமார். பல லட்சம் பேர் எதிர்பார்த்திருந்த எக்ஸாம் இன்னைக்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க, group four. நம்ம போன வீடியோவில் குரூப் ஒன் கால்ஃபர் பண்ணும்போதே சொன்னோம். எப்படி அப்படின்னா, குரூப் ஒன் எப்படி அதே டேட்டில் கால்ஃபர் பண்ணாங்களோ அதே மாதிரி குரூப் ஃபோரும் கால்ஃபர் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா குரூப் ஃபோரும் கால்ஃபர் பண்ணிட்டாங்க. பண்ணோன்னே நிறைய பேர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, எடுத்தோன்னே எவ்வளோ வேக்கண்ட்டு சரிங்களா, நம்ம பத்தாயிரம் வேக்கன்சி இருக்கும் பொழுது என்ன பண்ணோம் சரிங்களா, அதே தான் இப்பவும் பண்ணுறோம். எடுத்து வேக்கன்சி பார்க்குறோம், வேக்கன்சி எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கம்மியாக இருந்தது அப்படின்னா நம்மளுடைய மைண்டை மாற்றிக்க. நமக்கு நமக்கு தேவை ஒரு போஸ்டிங், எவ்வளோ வேக்கன்ட் இருந்தால் தான் நமக்கு அதை பற்றி ஒரி பண்ணாமல் நம்மளுடைய ஸ்டடி என்ன பண்ணணும், கன்டினியூ பண்ணணும். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவோம், நோட்டிஃபிகேஷன் வரட்டும் நோட்டிஃபிகேஷன் வரட்டும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்போம். நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிகிட்டே இருப்போம், நோட்டிஃபிகேஷனுக்காக வெயிட் பண்ணாதீங்க, படிங்க படிங்க அப்படின்ட்டு. இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, இனி நம்ம ஃபயர் ஆகிருக்கோம் சரிங்களா. இப்போ இந்த வீடியோவில் நம்ம இந்த குரூப் ஃபோரில் எவ்வளோ நோட்டிஃபிகேஷன் இருக்குது, என்னென்ன ஏஜ் குவாலிஃபிகேஷன், எவ்வளோ போஸ்டிங் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் ப்ரீஃபாக பார்ப்போம் சரிங்களா. ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் போட்டோம். பல பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கால்ஃபர் வந்துருச்சா, நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, இன்னிலேருந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்கிறாங்களா, உடனே அப்ளை பண்ண போயிடுவீங்க. அப்படி போக வேண்டாம். பாருங்க, அறிக்கை நாள் விண்ணப்பிக்க சமர்ப்பிக்கான கடைசி நாள் ஒரு மாதம் நமக்கு கரெக்டாக கொடுத்துருக்காங்க சரிங்களா. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு பத்து நாள் போகட்டும். அதுக்கப்புறம் என்ன ஆகுனா, இப்போ போனீங்க அப்படின்னா சர்வர் பிஸியாக இருக்கும் சரிங்களா. அதனால அவசரப்பட வேண்டாம். மெதுவாக எல்லாம் பண்ணதுக்கப்புறம் ஓரளவுக்கு மிடில் ஒரு டென் டேஸ் ஒரு டுவெல் டேஸ் கழிச்சு அப்ளை பண்ண போங்க சரிங்களா. இதை பாருங்க, இதில் என்ன கொடுத்துருக்காங்க, அறி அறிவிக்கை நாள் இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு இணைய வழி விண்ணப்பத்தை சமர்ப்பிப்பதற்கான கடைசி நாள் மற்றும் நேரம். கடைசி நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பன்னெண்டு மணி பிற்பகல் வரைக்கும். விண்ணப்பத்தை திருத்த சாராள காலம், அதாவது ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்க, அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போது ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்க, இந்த தப்பு பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஸ்டார்டிங்லேயும் போய் அப்ளை பண்ணக்கூடாது, கடைசியாகவும் போய் அப்ளை பண்ணக்கூடாது. ஸ்டார்டிங்கில் போனோம் அப்படின்னா கேர்லெஸ்ஸாக பண்ணிடுவோம், இன்னும் நாள் இருக்குல்ல அப்படின்னு. கடைசியாக போய் பண்ணோம்னா அவசரத்தில் பண்ணிடுவோம். அதனால மிடில் போகிறோம், அப்ளை பண்ணிக்குவோம் சரிங்களா. அடுத்தது பாருங்க, தேர்வு நடைபெறும் நாள் மற்றும் நேரம். என்ன டேட் சொன்னாங்களோ, ஆனுவல் பிளானில் என்ன சொல்லியிருந்தாங்களோ அதை விட கொஞ்சம் முன்னாடி வருது, அவ்வளோதான், ஒரு நாள் முன்னாடி வந்திருக்கு, நல்லதான் சரிங்களா. அதே மாதிரி ஒரு முறை விண்ணப்பம் இதெல்லாம் நீங்கள் பண்ணியிருந்திருப்பீங்க. விண்ணப்பம் திருத்துறதுக்கானது, பதவி விருப்ப தெரிவு சரிங்களா. இது வந்து இந்த ஓட்டுநர் உரிமத்துடன் கூடியதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, வனக்காவலர் வனக்காப்பாளர் இதுக்கெல்லாம் வந்து என்ன அப்படின்னா விருப்பம் உள்ளவங்க நம்ம அதை டிக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க சரிங்களா. அதே மாதிரி இந்த எக்ஸாமில் என்னென்ன கொண்டு போகக்கூடாது இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க, நமக்கு வேக்கண்ட்டு சரிங்களா. வேக்கண்ட் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு போஸ்டிங் இல்லை. இந்த வேக்கண்ட்டை பார்த்துட்டு என்ன பத்தாயிரம் போஸ்டிங் வரும், பத்தாயிரம் போஸ்டிங் ஏன் வந்தது அப்படின்னா டூ இயர்ஸ் பண்ணால் டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் கொண்டு வந்து கால்பர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது.
கண் yearly once compulsory call for பண்ணுறோன்னு சொன்னாங்க. அதே மாதிரி கால்ஃபர் பண்ணுறாங்க. எந்த டேட் அந்த ஆனுவல் பிளானர் வரும்பொழுது இந்த டேட்டில் குரூப் ஒன் வரும், இந்த டேட்டில் குரூப் ஃபோர் வரும், இந்த டேட்டில் குரூப் டூ வரும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ க அதே மாதிரி குரூப் ஃபோர் வந்திருக்கு, அதே மாதிரி எக்ஸாம் நடக்குது. சரிங்களா? அதனால நம்ம இப்போ இது வந்து எக்ஸாம் தள்ளி போகும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. என்ன முதல்ல என்ன சொல்லுவாங்கன்னா பின்னர் அறிவிக்கப்படும். சரிங்களா? எக்ஸாம் டேட், தேர்வு நடைபெறும் நாள் மற்றும் நேரம் பின்னர் அறிவிக்கப்படுங்கிறது கூட வரும். சரிங்களா? ஆனால் அதெல்லாம் சொல்லவே இல்லை. தேர்வு நடைபெறும் நாள் பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறது தெளிவாக போட்டாங்க. ஒன்பதரை காலையில் ஒன்பதரைக்கு நடக்கும் அப்படிங்கிறது. அதனால அப்போ இந்த கா இந்த வேக்கன்சி மாறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கம்பல்சரி மாறும். ஏன்னா இப்போ கவர்மெண்ட் கிட்ட இருந்து எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் வாங்கியிருக்க மாட்டாங்க. வாங்குவாங்க. வாங்கினதுக்கப்புறம் என்ன அப்படின்னா பத்தாயிரம் போஸ்டிங்க்கு பக்கம் போகாது. ஆனால் குறைஞ்சது எப்படின்னா ஒரு ஐயாயிரம் போஸ்டிங்காவது போகும். ஐயாயிரம் போஸ்டிங்கிறதே ஒரு பெரிய போஸ்டிங். சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு போன எக்ஸாம்லாம் இருபத்தி மூணு லட்சம் பேர் அப்ளை பண்ணாங்க. ஆனால் இருபத்தி மூணு லட்சம் பேர் அப்ளை பண்ணாலும் இருபத்தி மூணு லட்சம் பேரும் படிச்சிருக்க மாட்டாங்க. குறைஞ்சது என்ன ஒரு அப்படின்னா நல்லா படிக்கிறீங்க அப்படின்னு பார்த்தா ஒரு மூணு லட்சம் பேர், ஒரு ரெண்டு லட்சம் பேர் தான் எக்ஸாமுக்கு ஓரியன்டாக கன்டினியூஸாக படிச்சுட்டு இருந்திருப்பாங்க. சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுவாங்க, எக்ஸாம் டேட் என்னவோ அந்த அன்னைக்கு போய் எழுதிட்டு வருவாங்க. சரிங்களா? அதனால நீங்கள் அதையெல்லாம் ஒரி பண்ண வேண்டாம். இந்த மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு போஸ்டிங்கில் ஒரு போஸ்டிங் இருந்தால் போதும் நமக்கு. சரிங்களா? மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு போஸ்டிங் இருக்குது அப்படின்னா எல்லா போஸ்டிங்கும் நமக்கு கிடைக்க போகுது, அதுக்கு நம்ம வாங்க முடியாது. ஒரு போஸ்டிங் இருந்தால் போதும். அதனால அந்த ஒரு போஸ்டிங்க்கு என்ன எஃபர்ட் போடணுமோ அதை போடணும். இனியெல்லாம் ஃபயர் ஆயிடணும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து இத்தனை நாளாக கால்ஃபர் பண்ணட்டும் படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இனி கால்ஃபரும் வந்துருச்சு. இனி வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. நாம இனி நம்ம சேனலை இத்தனை நாளாக வந்து ஒவ்வொரு வீடியோ போட்டு போட்டுட்டு இருந்தோம். இனி வந்து ரெகுலராகவே தமிழ், சயின்ஸ், சோசியல் எல்லாத்துக்குமே ஐம்பது ஐம்பது மார்க்கு ஒரு கொஸ்டின்ஸ் வர மாதிரி போட்டுக்கிட்டு இருப்போம். சரிங்களா? அதனால கன்டினியூஸாக அதை பார்த்துக்குங்க. அடுத்தது பாருங்க, இதுல வயது வரம்பு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா வில்லேஜ் கிராம நிர்வாக விஓவுக்கு வந்து கிராம நிர்வாக அலுவலருக்கு இது வந்து பிற வகுப்பினர் ஓசி ஓசிக்கானது இருபத்தி ஒன்று இருபத்தொரு வயசு விஓவுக்கு மட்டும் முடிஞ்சிருக்கணும். மீதி போஸ்டிங்க்கெல்லாம் பதினெட்டு வயசு முடிஞ்சிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உச்ச வயது வரம்பு அப்படிங்கிறது முப்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காங்க. அது குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகள், நிர்ணயிக்கப்பட்ட குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகளுக்கு நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காங்க. முன்னாள் இராணுவத்தினருக்கு ஐம்பது, ஆதரவற்ற உதவிக்கு முப்பத்தி ஏழு. இது வந்து ஜென்ரல் கேட்டகரியில. சரிங்களா? ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் ஒவ்வொரு ஏஜ். பார்த்தீங்கன்னா இந்த நைன்டீன் போஸ்டிங் வரைக்கும் எயிட்டீன் ஃபினிஷ் ஆயிருந்தா போதும். விஏ வந்து டுவெண்ட்டி ஒன்னு, ரிமைனிங் வந்து இந்த இளநிலை செயலாளர் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு. இது வந்து என்னன்னா எந்த குறைபாடும் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு முப்பத்தி ரெண்டு ஏஜ் ஃபினிஷ் ஆயிருந்ததுன்னா எழுத முடியாது. சரிங்களா? அதே மாதிரி இவங்க பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து குறைபாடு உடையவங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு முடிஞ்சிருந்தா எழுத முடியாது. முன்னாள் இராணுவத்தினர் ஐம்பது. சரிங்களா? இது எல்லாமே வந்து ஜென்ரல் கேட்டகரி. இதே வந்து பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் விஏஓக்கு வந்து கிராம நிர்வாக அலுவலருக்கு இருபத்தொரு வயசு தான் ஆயிருக்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா உச்ச வயது வரம்பு அப்படிங்கிறது அதுல இருந்து பத்து வயது அதிகமாக இருக்கும். நாற்பத்தி ரெண்டு அதே மாதிரி குறைபாடு உடையவங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு, முன்னாள் இராணுவத்தினருக்கு ஐம்பத்தி அஞ்சு, ஆதரவற்ற உதவிக்கு நாற்பத்தி ரெண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மீதி போஸ்டிங்க்கு பதினெட்டு முடிஞ்சிருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மீதியெல்லாம் பாருங்க, முப்பத்தி நாலு, முப்பத்தி ஏழு, அதாவது பிற்படுத்தப்பட்டவர் பிசி, எம்பிசி இவங்களுக்கெல்லாம் முப்பத்தி நாலு. இதே வந்து எஸ்சி எஸ்டி அப்படிங்கிறவங்களுக்கு முப்பத்தி ஏழு. இதில் அதில் மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே யாருக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு இது வந்து எந்த ஒரு குறைபாடும் இல்லாத இருக்கிறவங்களுக்கு பதினெட்டு வயசு முடிஞ்சிருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு வயசு முடிஞ்சிருக்கக்கூடாது. சரிங்களா? அதே மாதிரி முப்பத்தி ஏழு வயசு முடிஞ்சிருக்கக்கூடாது. அதே விஏஓக்கு பார்த்தீங்கன்னா அது அதிகம், நாற்பத்தி ரெண்டு அப்படி போயிடும். சரிங்களா? இது வந்து இதனுடைய இந்த பிடிஎஃப் அப்படியே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அப்படியே எடுத்து பார்த்துருங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா சில போஸ்டிங்க்கு வந்து பத்தாம் வகுப்பு. சரிங்களா? மேக்சிமம் டென்த்து. சில போஸ்டிங் மட்டும் என்ன அப்படின்னா டிகிரி கொடுத்துருக்காங்க, டிகிரி படிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் இப்போ இந்த டைப்பிஸ்ட்டு, ஜெனோ டைப்பிஸ்ட்டு, சரிங்களா, தட்டச்சர், சுருக்கெழுத்து தட்டு தட்டச்சர் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதுக்கெல்லாம் போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போஸ்டிங் அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? முன்னாடி பார்த்துருப்போம், இதெல்லாம் போஸ்டிங் வந்து அதிகமாகவே இருக்குது. அதனால் டென்த்து குவாலிஃபிகேஷன் இருந்தால் போதும். அதனால் நம்ம தேவை ஒரே ஒரு போஸ்டிங். அது வந்து நம்ம இந்த போஸ்டிங் பார்த்துட்டு இது யாருக்கு எவ்வளோ போட்டிருக்காங்க, பிசிக்கு எவ்வளவு, எம்பிசிக்கு எவ்வளவு, அதெல்லாம் நம்ம எதுவுமே பார்க்க வேண்டாம். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய முழு எஃபர்ட்டையும் போட்டு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்போம். அதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்மளுடைய சேனல் கண்டிப்பாக உங்களோட கூடவே வரும். சரிங்களா? இத்தனை நாளாக வந்து நாங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா ஒவ்வொரு வீடியோ போட்டிருந்தோம். இன்னைக்கு கம்பல்சரி பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து டென்த்து வரைக்கும் இருக்கிற தமிழ், சயின்ஸு, சோசியலு எல்லாத்துக்குமான ஒன் மார்க் பேசிஸில் வரும். ஏன்னா இது இதுக்கப்புறம் வந்து நம்ம ஒவ்வொரு லெசனாக டீச் பண்ணி போட்டிருந்தோம் அப்படின்னா அது உங்களுக்கு வந்து கொஞ்சம் பர்டனாக இருக்கும். சரிங்களா? அதனால ஒன் மார்க் டைப்லேயே நீ வந்து டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சப்ஜெக்ட், அந்த சப்ஜெக்ட்லேருந்து ஐம்பது ஒன் மார்க், அது கூடவே மேக்ஸ், சரிங்களா, அது கூடவே தமிழ் அப்படி பார்த்துட்டு இருப்போம். சரிங்களா? தமிழுக்கும் அதே மாதிரி தான் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் என்ன பண்ணுவோம், ஒன் மார்க் பேசிஸ்லேயே கொண்டு வந்துருவோம். அதனால நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா டெய்லியும் வீடியோ போடும்போது அப்போ தான் உங்களுக்கு கம்பல்சரி உங்களுக்கு அது வந்து நோட்டிஃபை ஆகும். நீங்கள் கண்டினியூஸாக வீடியோ பார்த்து வர முடியும். அதே மாதிரி கண்டினியூட்டி விட்டுறாதீங்க. சரிங்களா? எந்த ஒரு ஃபங்க்ஷன் போகிறது அந்த மாதிரி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகாதீங்க. ஏன்னா நாள் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. நீங்கள் இப்போ பார்க்கும்பொழுது நூறு நாள் இருக்கிற மாதிரி தெரியலாம். சரிங்களா? நூறு நாள் திடீர்னு நம்ம அந்த நூறு நாள் இடையில நமக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னா அதெல்லாம் வந்து நம்மளால அந்த டைமில் பண்ண முடியாது. அதனால நம்ம நோட்டிஃபிகேஷனை பார்த்துட்டோம். பார்த்ததுக்கப்புறம் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரிப்பரேஷனில் இறங்கிடணும். சப்போஸ் ஜாப் போயிட்டுருக்கோம், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம் அப்படின்னா முன்னாடி போட்ட எஃபர்ட்டை விட இப்போ டபுள் மடங்கு இல்லை, சரிங்களா, ட்ரிபிள் மடங்கு போடணும். அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணணும், எக்ஸாமில் படிச்சுட்டு இருக்கணும். சரிங்களா? அப்போ தான் நம்ம வந்து என்ன பண்ண முடியும், இதை வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். சரிங்களா?
பார்த்துக்குங்க. இதில் எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன வேணும் அப்ளை பண்ணுறதுக்கு அப்படிங்கிறத நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நல்லா ப்ரீஃபாக கொடுத்துருப்போம். எக்ஸாம் வந்து இப்போ கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கு கடைசி நாள் வந்து இருபத்தி நாலு அஞ்சுன்னு சொல்லிட்டாங்க. எக்ஸாம் டேட் சொல்லிட்டாங்க பன்னெண்டு ஏழு அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துட்டாங்க. சரிங்களா? நீ நம்ம கன்டினியூஸாக வீடியோ போடுவோம். அதனால் கன்டினியூஸாக பார்த்துக்குங்க. பார்த்துட்டு நீங்கள் எல்லாத்துக்குமே வந்து நோட்ஸ் எடுத்து வைக்க ஆரம்பிங்க. எல்லாத்தையுமே நீ எல்லாமே வந்து எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? நம்ம கண்டினியூஸாக நம்ம வீடியோ பார்ப்போம். நம்ம அடுத்தது வந்து நீ எப்படி அப்ளை பண்ணுறது என்ன அப்படிங்கிறத ஒரு டூ டேஸ் போகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம என்ன அப்படிங்கிறது நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சு வச்சுக்குவோம். அப்ளை பண்ணுறத ஒரு டென் டேஸ் கழிச்சு யோசிப்போம். ஓகேங்களா? வேற ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thank you.